ராமானுஜர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய சீடர் வந்து உறங்காவில்லி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மேலே வந்து ராமானுஜருக்கு அதீத அன்பு, ராமானுஜர் மேலேயும் இவருக்கு தீவிர அன்பு. யாருக்கு? உறங்காவில்லிக்கு. அப்படி இருக்கிறது வந்து மற்ற சீடர்களுக்கு வந்து பிடிக்கல. என்னடா இந்த ஆள் மேலே மட்டும் இவர் இவ்வளவு அன்பு காட்டுறாரு அப்படின்னு சொல்லி போட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு ஒரு தடவை என்னாச்சுன்னா, இவருடைய சீடர்களை சில பேர் சண்டை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்னடா போய் பார்த்தப்போ ஓ யாரோ ஒருத்தருடைய அவங்க உடுத்தியிருந்த ஆடை வந்து கிழிஞ்சிருச்சு. அதுக்கு இவர் தான் காரணம், அவர் தான் காரணம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இந்த சந்தர்ப்பத்தை வச்சு இவங்களுக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துடலாம்னு சொல்லி போட்டு ராமானுஜர் அதை பார்த்துட்டு முடிவெடுக்கிறாரு. அப்போ முடிவெடுக்கிறப்ப என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய உறங்காவல்லி இருக்கார் இல்லையா சீடர், அவர் வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுக்காரம்மா வந்து பேர் பொன்னாயி, அவங்க காதில் இருக்கக்கூடிய வைர கடுக்கனை வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. யார்? தன்னுடைய சீடர்களுக்கு. இது ஏன்னே புரியல. சரி, குருநாதர் சொல்லிட்டாரு, இது தப்பான விஷயம் இருந்தாலும் இப்போ குருநாதர் சொல்லிட்டாருன்னு சொல்லி போட்டு இவங்க போகிறாங்க. யார்? அந்த காவியோடைக்காக சண்டை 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 கட்டிட்டு இருந்தாங்க பாரு, அவங்க போகிறாங்க. போகிறப்போ உறங்காவில்லி வந்து கிடையாது, அவருடைய மனைவி தான் அவங்க வீட்டில் படுத்துருக்குறாங்க. அப்போது வலது காது வந்து காது கட்ட இருக்கிறது வந்து அந்த அம்மாவுக்கு தெரியாமல் இவங்க கழட்டுறாங்க. அந்த அம்மா வந்துட்டு டக்குன்னு முழிச்சு பார்த்து இவங்க ப இது வாங்கி சொல்லி போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், இது பண்ண வேண்டாம், நம்ம இந்த சைடு திரும்பி படுப்போம், இந்த காதில் இருக்கிறத கழட்டிட்டு இதையும் கழட்டிக்கிட்டு போவோம், இவங்க ஏதோ க வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்கன்னா இதில் ஏதோ காரணம் இருக்குது, ராமானுஜர் வந்து சும்மா இது பண்ணியிருக்க மாட்டார், அவருடைய சீடர்களுக்கு வந்து தெளிந்த நல்ல அறிவு இருக்குது, அதனால் இவங்க தப்பாவெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஏதோ காரணம்னு சொல்லி போட்டு அந்த அம்மா வலது காதையை கழட்டினதுக்கப்புறம் இரண்டு இடது காதையும் திருப்பி இப்படின்னு தலை திருப்பி காட்டுறாங்க. அப்போ அதை அந்த அம்மா முழிச்சிருச்சுன்னு சொல்லி போட்டு நினச்சிட்டு பயந்துட்டு அந்த சீடர்கள் பூரா அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்க. இந்த அம்மா வந்து சரி அதையும் கழட்டிட்டு போகணும்னு சொல்லி போட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு திரும்பி படுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த சீடர்கள்லாம் ஓடிட்டாங்க. இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து உறங்காவில்லி வீட்டுக்கு வராரு. எங்கே? பொன்னாயி அம்மா இருக்கிற வீட்டுக்கு வராங்க. அதான் அவங்க அவங்களுடைய சொந்த வீட்டுக்கு போகிறப்போ பொன்னாயி அம்மா சொல்கிறாங்க இந்த மாதிரி நடந்தது. இவருக்கு சரியான கோபம் வந்துருச்சு. யார்? ராமானுஜருடைய சீடர் உ உறங்காவில்லி இருக்கிறாரையா அவர். அவர் கோபம் வந்து அவருடைய மனைவி பொன்னாயிட்டு கேட்குறாரு, நீ பண்ணது தப்பு, இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன், நீ வந்து இப்படி பண்ணியிருக்கூடாது, என்ன ஆச்சு அப்படிங்காட்டி நான் வந்து அவங்க கழட்டிட்டு போன்னு சொல்லி போய் தலை இப்படி இது பண்ணேன், ஆனால் அவங்க பயந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்காட்டி அதுதான் தப்பு, நீயே என்ன பண்ணிக்கணும், அவங்க கழட்டாங்கன்னு தெரிஞ்சு நீயே அவங்களோட இது இருக்க வச்சு ரெண்டு காதில் இருக்கிறதையும் கழட்டி கொடுத்துருக்கோணும், இப்படிலாம் பண்ணலாமா, வயிறு இல்லாத இன்னொன்று அதெல்லாம் தேவையில்லாத விலை உயர்ந்த எதாக இருந்தாலும் பாவம் சீடர்கள் வந்து இது பண்ணுறப்ப நம்ம கழட்டி கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்மா திட்டுறாங்க, அவங்க கூட வாழவே முடியாது போ அப்படின்னு சொல்லி போட்டு அவர் கோவிச்சுட்டு போகிறாரு. இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வாங்க இதை போய் நம்ம ராமானுஜர்கிட்டயே முறையிடலாம்னு சொல்லி போட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போகிறப்போ தன்னுடைய மற்ற சீடர்கள் பூரா கூப்பிட்றாரு. யார்? ராமானுஜர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு விலை உயர்ந்த நகைகளை பற்றி கவலைப்படாமல் பக்தர்களுக்கு வந்து உதவி உதவ முடியாமல் போச்சுன்னு சொல்லி போட்டு வில்லி, அதாவது உறங்காவில்லி வந்து து துக்கமாக இருக்கிறத காட்டுறாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒன்றுக்கு அந்த பியத்தையா அந்த இருக்க காவியோடைய வந்து பிஞ்சு போச்சுன்னு சொல்லி போட்டு ஒன்றுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கா சண்டை சண்டை கட்டிகிட்டு இருக்கிறீங்க. யாருடைய துற துறவரம் வந்து சிறந்தது இப்படின்னு நீங்கள் புரிஞ்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் சீடர்களுக்கு புரியுது, நாம் அந்த சாதாரண ஆடைகளுக்கே இப்படி அடிச்சுக்கிறோமே, அந்த வயிறு கடுக்கனை கழட்டினதுக்கு இன்னொன்று கடுக்குன்னு கழட்டிட்டு போன்னு சொல்லி போ அவங்க முறை முயற்சி பண்ணாங்க பாரு, அவங்களுடைய குணம் தான் சிறந்த குணம், நாமெல்லாம் சாதாரண இது அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ தான் அந்த சீடர்கள் வந்து உணர்ந்து ராமானுஜர்கிட்டையுமே அந்த உறங்காவில்லி சீடர்கிட்டையுமே அவருடைய மனைவிகிட்டையும் மன்னிப்பு கேட்டாங்களாம். இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்முடைய மனதை வந்து மிகவும் விசாலமானதாக, அதாவது மிகவும் பெருந்தன்மையுள்ளதாக நம்ம வைத்துக்கொண்டால் நமக்கு நடக்கிறதெல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு நன்றி.